முடிஞ்சால் இப்போ தொட்றா அப்படின்ற மாதிரி தான் நமது தமிழகத்தில் இருக்கும் அரசியல் களத்தின் கட்சிகள் இருக்கிறது. ஏனென்றால் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டு இருக்கும் வகையில் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் அடுத்த முதலமைச்சர் என்ற ஒரு கேள்விக்குறி நிலைமை இருக்கிறது மக்களே. மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வை இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆளில் வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு டே ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம் மக்களே. வாருங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது யார் அடுத்த முதலமைச்சர், இவர்கள் நான்கு பேருக்கு தான் போட்டியே இருக்கிறது. என்னதான் நான்கு பேராக முக்கியமாக இருந்தாலும் கூட நமது தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் இரண்டே பேருக்கு போட்டி என்று ஒருவர் கூறியிருப்பார். அது யார் என்று தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது என்ன சொல்லியிருப்பார்னா, வெறும் ரெண்டே பேருக்கு தான் போட்டின்னு இருப்பார். அது யாருன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நான்கு கட்சிகள் மிகவும் பலத்தான கட்சிகள் தான் நான்கு கட்சிகள். ஏனென்றால் என்னதான் மூன்று கட்சிகள் பல வருட காலமாக இருந்தாலும் இப்பொழுது ஆரம்பித்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது தமிழகத்தில். அதை நான் எந்த கட்சியை சொல்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். வேறு எந்த கட்சியும் இல்லை, நமது தவெக கட்சி தான், தமிழக வெற்றி கழகம். இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு அவங்களுக்கு அதிகமாக தான் இருக்கிறது தமிழ்நாட்டில். அது மட்டும் இல்லை, பல வருட காலமாக இருக்கிற திமுகவும் சரி அதிமுகவும் சரி என்னதான் இருந்தாலும் அவர்களையே மிஞ்சிவிடுமா இந்த ஆதரவு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏனென்றால் தமிழகத்தில் உள்ள அனைத்து இளைஞர்களுமே ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் தான் செலுத்துகிறார்கள். ஆனால் அதை விட முக்கியமாக நான் மூன்று பேரை பற்றி தான் பேசி கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒருவர் சைலண்டாக இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லைங்க, நமது சீமான் அவர்கள் தான். நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் சீமான் அவர்கள். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் சொல்ல வேண்டாம், இவர் பேசினா பேச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு தொண்டர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பேசுவார், உண்மையை மட்டுமே பேசுவார், மக்களுக்கு கூறும் கருத்தை மட்டும் பேசுவார். ஆனால் நீங்கள் கேட்கலாம், இவர் உண்மையாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களை உண்மை பேசுகிறாரு, ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணி அது சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. ஒரு ஃபன்னாகவும் காமெடியாகவும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. பட் ஆனால் இருந்தாலும் மக்களுக்கு அது, ஆனாலும் அவர் கூறுவதில் ஒரு சில உண்மைகள் இருக்கிறது, ஒரு சில உண்மைகள் இல்லை, பல அர்த்தங்களும் இருக்கிறது. அதை மட்டும் நீங்கள் கூர்ந்து கவனிங்கள் மக்களே, மற்ற விஷயங்களை நீங்கள் விட்டுடுங்க. அதாவது இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நமது அதிமுகவிலிருந்து நிறைய பேர் நீக்கம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் அதிமுக பின்னடைவு அடைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. என்னதான் அவர்களுக்கு பின்னடைவு அடைச்சாலும் இன்னும் இருக்கிறார்கள். அதில் முக்கிய தலைகள், முக்கிய புள்ளிகள் இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் அடிபட்டு மீண்டும் எழுந்து வருவார்கள் என்று எதிர்பார்க்கலாம் மக்களே. நமது திமுக கட்சியை பற்றி சொல்லவே வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் தான் இப்பொழுதும் ஆட்சியில் இருக்கிறார்கள், எப்பொழுதும் ஆட்சியில் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்க்க தானே போகிறோம். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஏதாவது மாற்றம் நடக்குமா அப்படின்னுட்டு நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நமது தவெகவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் நமது நாம் தமிழர் கட்சி இன்னும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரிவை காணாத கட்சி தான் சொல்லலாம். ஏனென்றால் ஆ கட்சி ஆரம்பத்தில் இருந்து அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக உயர்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இன்னும் சரிவே காணவில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அரசியல் களம் இவ்வளவு சூடு பிடிக்கும் என்று யாருக்கும் தெரியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக அளவில் வந்து பேசப்படும் தமிழகத்தில் நடக்கும் சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இந்த மாதிரியான அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் யாருக்கு ஆதரவு அளிப்பீர்கள் என்று மறக்காம கே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.